وعلى آله وصحبه أجمعين أما بعد بسم الله الرحمن الرحيم وَلَقَدْ نصركم اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أذلة فَاتَّقُوا اللَّهَ لَعَلَّكُمْ تَشْكُرُونَ أَلَا بَجْعَلْ لَهَا لَنْتَرَجْحَنْ بُرَيُّهُمْ إِلَّا مُلَّا اللَّهُ وَإِلَّا قُوْتِكُمْ بُخَلَّهُمْ உயிரிலும் மேலான கண்மணி முகமது ரசூலுல்லாஹி சல்லாஹு அலை வசல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் பரிசுத்த தோழர்கள் குடும்பத்தார்கள் உடும்பத்தார்கள் சங்கமித்திருக்கிற நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் வந்து சேரமாக புனிதம் நிறைந்த பதிலுடைய நினைவு நாளான இன்றைய தினம் பதில் சுகதாக்களினுடைய வரக்கத்தினால் அவர்களுக்கு இருந்த உறுதியான ஈமானை எல்லாம் நமக்கு தந்து இந்த தீனுக்காக அவர்கள் செய்த மகத்தான சேவைகளை செதுமத்தை அல்லாஹ் முழுமையாக அல்லாஹ் பொருத்திக் கொள்வானாக அந்த பதிரிகங்களுடன் நாளை மறுமையில் சொர்க்கத்தில் அனுபவிக்கிற பெரும் நசீபை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்துவிடுவானாக பதிரிகங்களுடைய மகப்பத்தையும் அன்பையும் மேசத்தையும் அல்லாஹ் ஆள காலமெல்லாம் நம்முடைய கல்வியை செய்வானாக வாழும் காலமெல்லாம் பதிலீன்கள் வாழ்ந்த அந்த வாழ்வை நாம் உள்வாங்கி வாழ்வதற்கு பதிலீன்களுடைய தியாகத்தை அல்லா கபூல் செய்வானாக நாம் ஒவ்வொருவர்களும் நம்மால் முடிந்த தியாகம் செய்கிற தியாகிகளாக அல்லா நம்மையும் அல்லா கபூல் செய்வானாக எல்லா ஏற்றுக்கொள்வானாக இன்றைய தினம் ஓதிய கேட்ட அனைத்து இறைவசனங்களுக்கும் நிறைவான நல்ல கூடி எல்லா உரங்கியவர்கள் குறைவானா கண்ணியமிக்க ஓமியன்களே இஸ்லாமிய வரலாற்றிலே மறக்க முடியாத ஒரு வரலாறு பதில் யுத்த களம் நபிகள் நாயகம் செல்லல்லா வாழைகோ செல்லம் மதீனாவிற்கு வந்ததற்கு பின்னால் ஒரு ஈராண்டுகள் கழித்து நடைபெறுகிற யுத்த காலம்தான் பதில் என்பது ஒரு குடும்பத்தின் பெயர் ஒரு கிலோமீட்டரில் இருக்கிற பதில் என்பது அது ஒரு குடும்பத்தின் பெயராக இருந்து பின்பு அங்கே ஒரு யுத்தம் நடைபெற்றதனால் அது யுத்தத்தினுடைய பின்னணியில் அந்த பெயர் சொல்லப்படுகிறது எனவே பதில் தளம் பதில் போர் இது ஏதோ ஆர்வலகத்தில் நடைபெற்ற எத்தனையோ யுத்தங்களை போல் அல்ல அந்த யுத்தம் உலகம் கடந்து வந்த பாதைகளில் ஒரு நூறு யுத்தம் மனித வரலாற்றை மாற்றி அமைத்த யுத்தம் உலகத்தின் அரசியல் தோங்கை திருத்தி அமைத்த யுத்தம் என்று ஒரு நூறு யுத்தத்தை நாம் வரிசைப்படுத்தினால் அதற்கு யுத்தத்திற்கு முக்கியமான பங்களிப்பு இருக்கும் வரலாற்றை பார்க்க வைத்த யுத்தம் பதில் ஏதோ முன்னூற்றி பதிமூணு பேர்கள் எதிர்த்து ஒரு ஆயிரம் பேர்கள் நிராயுத பாணிகளாக நின்று சஹாபிகள் யுத்த களத்தில் வெற்றி கொண்டார்கள் என்பதை தாண்டி அன்றைய துரோம் பாரசீகத்தை திருப்பி பார்க்க வைத்த யுத்தம் உலகத்தினுடைய சூப்பர் பவராக இருந்த பவர் ஒன்று ரோம் இன்னொன்று பாரசீகம் மிஞ்சுகிற ஒரு இஸ்லாமிய ஒரு பெரிய சக்தி உலகத்தில் போகிறது என்பதை தான் உலகம் முழுக்க பேசப்பட்டது ஏதோ அரபு இஸ்லாம் என்ற ஒரு கூட்டம் அவர்கள் அரபிகளை வென்றுவிட்டார்களாம் என்று பெரிய அளவில் பேசப்பட்ட யுத்தம் எனவே யுத்த சரித்திரங்களை பொறுத்த வரையில் அது நிறைய படிக்க வேண்டிய பாடங்கள் உள்ள ஒரு வரலாறு குறிப்பாக பதில் இந்த கலம் எனவே பதில் யுத்த கலத்தை எல்லாம் இங்கே முழுமையாக இங்கே சொல்லிவிட முடியாது அதிலே நாம் தெரிய வேண்டிய முக்கியமான விஷயம் இந்த போர் நடைபெற்றதற்கான காரணம் என்ன கிட்டத்தட்ட ஒரு பதினைஞ்சு வருஷம் நபித்துவம் பெற்று மக்காவுல பதிமூணு வருஷம் மதியனாவுக்கு வந்ததற்கு பின்னால ஒரு ரெண்டு வருஷம் இந்த பதினைந்து வருடம் முஸ்லிம்களுக்கு பொறுமை மட்டும்தான் போதிக்கப்பட்டது அவர்கள் என்ன அநியாயம் செய்தாலும் என்ன அட்டூரியம் செய்தாலும் என்ன கஷ்டப்படுத்தினாலும் அல்லாஹ் வந்த ஒரே ஒரு பதில் குஃபூ ஐதீயக்கும் சொன்னார் உங்க கையை சுருட்டி வச்சுக்கங்க தோல்வியில கவனம் சொல்கிறேன் இதுதான் அல்லாட்டு பதிலாக வந்தேஷ் அடிக்கிறானே மிதிக்கிறானே கஷ்டப்படுத்துறான சொத்தை பொருந்துறானே அநியாயம் பண்றானே பதினைஞ்சு வருஷத்திற்கு பின்னால பதிர்கலத்தினுடைய வீரியத்தை விளங்கணும்னா பதினைஞ்சு வருஷம் சாம்பாக்கள் பட்ட கஷ்டத்தை மக்காவில் அவங்க அனுபவிச்ச துன்பத்தை எப்படியெல்லாம் எல்லாம் துன்பப்படுத்தினாங்க பொருளாதார ரீதியாக நெருக்கடி அப்படி கொடுத்தாங்க மூன்று வருஷம் பொருளாதார தடை விதித்து சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இறந்து போனவர்கள் தான் நபியின் குடும்பத்து குழந்தைகளும் அபூதாலி போன்றவர்கள் என்னென்ன வழிகளில் எல்லாம் வகைகளில் எல்லாம் நெருக்கடி கொடுக்க முடியுமோ அப்படியான நெருக்கடிகள் எல்லாம் நடிந்தவர்கள் மெலிந்தவர்கள் வரலாற்றுல எந்த வர்கள்ோ ஏழை அம்மாரியாகோ அப்படி கடுமையான முறையில் நெருக்கடி கொடுத்தா ஒவ்வொரு சகாம்பிகளை அவர்கள் செய்து துன்புறுத்துதல பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமா இருக்கும் உதாரணத்துக்கு நான் ஒண்ணு சொல்றேன் அந்த மக்களோடு உள்ள காலகட்டத்துல ஒரு பெரிய வீர பெண்கள் இஸ்லாமத்திற்காக அந்த அம்மா கொடுத்த முதல் உயிர் அந்த அம்மா தான்

ஒரு பெண்ணும் கூட பார்க்காம அவருடைய மறைவிடத்துல அம்பெருஞ்சி கொள்றான்னு சொன்னா ரெண்டு பக்கத்துல ஒட்டகத்தை இழுத்து வச்சு ரெண்டு பக்கமாக போக சொல்றான்னு சொன்னா இப்படியான ஒவ்வொருவர்களுக்கும் தீர் வேதனை கட்டுமையான சூட்டில் வேதனை ஒரு சித்தரவதை செய்வதற்கு

ஒரு நிராசை அடைஞ்சு போய் ஒரு சகாபி கேட்கிறாங்க சப்பா அம்மாட்ட இருந்து பதில் குஃபு குஃபு நீங்க கையை நீட்ட கூடாது கையை நீட்ட கூடாது பதில் தாக்குதல் செய்யக்கூடாது அடிக்க கூடாது ஆயுதத்தை எடுக்க கூடாது இப்படித்தான அம்மாட்ட இருந்து பதிலுக்கு மேல பதிலா வருது யார சூழல்லா நாங்க எவ்வளவு நாட்கள் தான் இந்த வழியை வேதனையும் தாங்கிட்டே இருக்கணும் அனிதம் இழைக்கப்பட்டவர்கள் காலமெல்லாம் எல்லாம் அனிதம் தானா அநியாயம் செய்யறோம் காலமெல்லாம் அநியாயம் செஞ்சிட்டு இருப்பானா

விடவும் பெரிய சோதனை தரலையே நினைச்சு நிச்சயம் செய்யுங்க ஒரு கஷ்டம் வரும்போது நம்ம எப்படி நினைக்கணும் தானே இதை விட பெரிய சோதனை தானே போது அதைத்தான் அதத்தான் ரேசனை காட்டுறாங்க கஷ்டம் வந்து நிக்கிறாங்க கடைசியா நிராசையா தேடிற சூழ்நாட்டை வந்து நிக்கிறப்ப உங்களுக்கு முன்னால உங்களை என்ன செய்யலாம் தெரியுமா கால பூமியாண்டு ஒரு முட்டு வரைக்கும் அவன பூமியில புதைச்சி நிபாட்டிட்டு அங்கே கூட ஒரு பெரிய கம்பத்தை எடுப்பான் எடுத்து அவன் வச்சு ரெண்டு துண்டா கலந்து போவான் அப்படியெல்லாம் கஷ்டம் கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இப்படியான உதாரணங்களையும் தேச்சுதலையும் ஆறுதலையும் அம்சல்லா செல்லாம் இப்படித்தான் நிறைய சொன்ன இது மக்காவில இருந்த வரைக்கும்

அவங்க வியாபாரத்துக்காக போகும்போது ஒட்டரத்தை குறுங்கிறது பொருளாதாரத்தை என்ன ரவுடித்தனம் செய்ய முடியுமோ முஸ்லீம்களை மதியனாவுக்கு போய் வாழ வேண்டும் முஸ்லீமும் தெரிஞ்ச மக்காவாசி தெரிஞ்ச அவ்வளவு பெரிய கடுமையாக மதீனாவுக்கு போனதற்கு பின்னாலையும் சித்திரவரையும் சிரமங்களையும் அனுபவிச்சாங்க ஒரு கட்டம் அப்படி போய் கொசு நிற்கிற பொழுது அல்லாஹு கால அநியாயிட்ட அறிவு கொண்டு வந்து அவன் துத்திய மூலையை நிறுத்துவான் அல்லது ஏதாவது உச்சகட்டமா அநியாயம் செய்யறதுக்கு திடீர்னு அவன் கூட அல்ல கலந்து விடுவான் அப்படின்னா அவன் கதை மொழிய போது நடத்தும் பொதுவா அநியாயத்தை இந்த காலத்துல அல்ல நீண்ட காலத்துல விட மாட்டான் அநியாயம் வாழவே செய்யாதே என்பது வரலாறு அல்ல அநியாயத்துக்கு வாழ்க்கை உண்டு பல சில காலங்கள் கொடுப்பான் ஒரு நாள் அல்லா பெருசா பிடிப்பான் என்பதாக குரான் சொல்றது இந்த மாதிரி நுண்ணிடம் கால தாமதங்கள் கொடுக்கப்பட்டு அவர்கள் பிடிக்கப்படுவார்கள் அப்படித்தான் அது கடுமையா இருக்கும் அவனை வந்து நல்லா அப்படியே சிரியா விட்டு நல்ல வார சொல்லி விட்டு அவன் இஷ்டத்துக்கு அப்படியே சுகபோகத்துல சொத்து செல்வத்தை சேர்த்து சேர்த்து எவன்ட அநியாயம் பண்றான் எவனை கஷ்டப்படுத்துறோம் எவ்வளவு காயப்படுத்துறோம் எவன் இதயத்தை நொறுக்கிறோம் இதெல்லாம் பாக்காம பணம் வருது காசு வருதுன்னு இப்படியே சேர்ந்துக்கிட்டு போய்கிட்டே இருப்பான் நான் திறந்து விட்டுருவா துணியாவுடைய எல்லா வாசனையும் திறந்து விடுவேன் அப்படியே சந்தோஷத்துல உச்சத்துல நிற்கும் போது அப்ப பிடிக்கிறது சாதாரணமா பிடிக்கிறது அது கடுமையா இருக்கும்

கொண்டு போய் சரக்கா பணமாக்கி பலஸ்தீனத்துல போய் சிரியாவுல போய் இத அப்படியே ஆயுதமா மாத்தி அந்த ஆயுதத்தை வாங்கிட்டு வந்து முஸ்லீம்களை அழிக்கணும் திட்டம் எப்படி சொத்து யாருடைய சொத்து முஸ்லீம்களுடைய சொத்து முஸ்லீம்கள் மக்காவுல இருக்கிற புடிங்க வச்சிருக்கிறான் பாருங்க முஸ்லீம்களுடைய சொத்து இருக்கும் வியாபார சாலை இருக்கும் வீடு இருக்கும் இத பூரம் விட்டாங்க இத காசாக்கினாங்க இந்த காசை கொண்டு போய் சிரியாவுக்கு போனாங்க போய் சரக்கு பூரா ஆயுதம் ஆயுதத்தை வாங்கிட்டு வந்து அவங்க காசுலேயே ஆயுதம் வாங்கி அவங்களே அழிக்கணும் கொண்டு வந்தப்ப தான் செல்லாலை செல்லும் அந்த ஆயுத கூட்டத்தை தடுத்து நிறுத்துவதற்கும் அவங்களுடைய சொத்தை வாங்குவதற்கும் பெறப்பட்ட அந்த களம் தான் கடைசியில போய் அது பதில் காலத்துல போய் நின்றுச்சு பதில் யுத்தத்துல போய் நின்றுச்சு அல்லாஹினால் திட்டமிடப்பட்டு அல்லாஹினால் வாக்களிக்கப்பட்ட ஒரு பதில் களம் அலமது இல்லா முன்னூத்தி பதிமூணு சகாபாக்கள் இந்த தீவிர முத முதல்ல தொடர்பட்டார்கள் அல்லாஹ் அவர்களிடத்தில் உதயமாகி இப்படி ஒரு வார்த்தையை சொன்னா அல்லாஹ் மன்னிச்சுட்டான் பதிரிங்கள் ஒவ்வொரு முன்னால் அல்லாஹ் காட்சி தந்தான்னு யாருக்கு அந்த பாக்கியம் கிடைக்கல அல்லாஹ் நேரடியா காட்சி குடுத்துட்டான் முன்னூத்தி இருபத்திமூணு பதிரிங்களும் அல்லாஹுவ பார்த்தோம் உலகத்துல அல்லாஹுவா இது கணவுல எல்லாம் நடக்கலை லாய்லம் லா ஹுத்திருக்கு

அவங்க அப்படி வாழ இல்லை பாவத்துல வாழ இல்லை ஒரு வார்த்தை அல்லா சொல்ல பாருங்க எப்படி வார்த்தை கேஷ் உண்மையில் இந்த இடத்தில் பதினாலு பேர்கள் கொல்லப்பட்டார்கள் பதினாலு சகாபாக்கள் கொல்லப்பட்டார்கள் எட்டு அன்சாரிகள் ஆறு ஆறு பேர் மக்காவாசிங்க எட்டு பேர் நிறைய ஊடுருவி பேசுறதுக்கான சூழ்நிலை இல்லை

முதல் விஷயம் பொருளாதாரத்தில் தங்கரைகளாக ஒன்றுமே இல்லாத தராணிகளாக பல ஏறைகளாக இருந்தீர்கள் அல்லாஹ் பயந்து நச்சுப்பட்டு வாழ்ந்து கொண்டு எதற்கும் வரசுல சொன்னா இந்த மூன்று தடைகளையும் பதில் தடத்து தந்தது சிறுபான்மையினராக இருந்தவர்களுக்கு அரசியல் அதிகாரத்தை தந்தது பொருளாதாரம் இல்லாதவர்களுக்கு அன்பான் என்ற பதில் கிடைத்த அனிமத்து பொருள் பெரிய சொத்தாக கிடைத்தது பொருளாதாரத்துல முஸ்தலா ஃபோனசில் ஆழம் பொருளாதாரம் அகர்ந்தது அரசியல் பெரிய அளவு பலமானது சிறுபான்மை கூட்டமாக இருந்தவங்க வளர்மைக்கு கூட்டமாக மாறினாங்க பயம் இல்லாத ஒரு மதீனாவை பதில் தந்தது பதிலுக்கு பின்னால முஸ்லீம்களை பார்த்தாலே பயப்பட ஆரம்பிச்சாங்க மக்காவாசிகள் அந்த பயத்தை கொடுத்து அது வரைக்கும் முஸ்லீம்கள் தான் அச்சப்பட்டு வாழ்ந்தார் அச்சத்தில் இருந்து விடுதலை பயத்தில் பயத்தில் இருந்து விடுதலை பசியில் இருந்து விடுதலை அரசியல் ஆதிக்கம் ان تكون جيدتنا وذكرتنا واخر دعوانا الحمد لله رب العالمين اللهم تقبل منا صلاتنا وصيامنا وقيامنا وركوعنا وسجودنا وتضرعنا وتخشوعنا وتمن تفسير اعمالنا وتجاوز عنا سيئاتنا وتوفنا مع الاخبار ربنا ربيع كما ربياني صغيرا صلى الله وسلم على سيدنا محمد وآله وصحبه أجمعين والحمد لله رب العالمين صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم الله